அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த ஆன்மீகம் தெய்வீகம் எதுக்காக மனுஷன் தெரிஞ்சுக்கணும், இது என்ன தேவை, இது இதனால் என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. எதுவுமே கடவுளை வணங்குறதில்லை, கடவுள்னாவே தெரியாது, ஆனால் வாழ்ந்துக்கின்னு இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான், மனிதனுக்கு மட்டும்தான், மனிதங்கிட்ட தனி சிறப்பு கடவுள்னு ஒன்று தெரியுறது மனிதனுக்கு மட்டும்தான். அது எந்த மதமாவது இருக்கட்டும், அந்தந்த மத வழிபாட்டில் அவன் பண்ணுறான். ஆனால் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது, அது உலகத்தையும் இயக்குது நம்மளையும் இயக்குது அப்படின்னு உணரக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன் இந்த மனிதனுக்கு இந்த கடவுள் இல்லைன்னா இவன் வாழ மாட்டானா? கண்டிப்பாக வாழ்வான். ஆனால் எப்படி வாழ்வான்னா காட்டு மிருகங்கள் மாதிரியே வாழ்வான் இவன் மனுஷன். ஒரு மதம் வச்சு அந்த மதத்துக்கு ஒரு கோட்பாடு வச்சு அந்த கோட்பாடுக்குள்ளே இப்படி நடந்துக்கணும்னு வழிகாட்டுறதுனால தான் மனித உலக சமுதாயம் இன்னைக்கு ஒரு அமைதியான நிலையில் போயின்னு இருக்குது. அந்த மதமும் இந்த தெய்வ வழிபாடும் மனுஷங்கிட்ட இல்லைன்னு சொன்னால் இவன் மிருகங்களுக்கு சமமாக ஆயிடுவான். ஏன்னா மிருகத்தை விட உயர்ந்தவன் மனிதன். மிருகமெல்லாம் உலகத்தில் இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிரும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்தில். ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான், அந்த மிருகங்கள்லாம் ஏன் குனிஞ்சு நடக்குதுன்னா மிருகத்தினுடைய உடல்ல இறைவனுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள இறைவனே இருக்கிறான். அதனால்தான் நான் பல வீடியோக்களில் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இறைவனை உங்களுக்குள்ளே தேடுங்க, ஊரெல்லாம் சுற்றி தேடாதீங்க. எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிறவன். இதுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகாபாரதத்தில் சகாதேவன் வந்து சாஸ்திரத்தில் ரொம்ப சிறந்தவன். அந்த சகாதேவங்கிட்ட நீ எல்லாத்தையும் கண்டுபிடிப்பியான்னுட்டு கிருஷ்ணர் கேட்குறாரு. ஆ கண்டுபிடிப்பேன் அப்படின்றாரு. என்னையும் கண்டுபிடிப்பியா, உன்னையும் கண்டுபிடிப்பேன்றார். அப்போ சரி நான் மறைஞ்சிக்கிறேன், நீ கண்டுபிடி அப்படின்னும் போது கிருஷ்ண பரமாத்மா மறைஞ்சிடுறாரு. ஆனால் சகாதேவன் எங்கெங்கேயோ உலகம் ஃபுல்லாக தடவுறான், எதை எதையோ ஆறாயிரம், எங்கே ஆராய்ஞ்சாலும் கிருஷ்ணர் கிடைக்கல. இவன் கிடைக்காததால என்ன பண்ணிட்டான், நம்ம இது மாதிரி நான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டேனே, இப்போ இந்த க கண்ணன் மறைஞ்சின்னு இருக்கிற இடம் தெரியலையே நமக்கு, நம்ம இனிமேல் வாழக்கூடாதுன்னு கழுத்தில் தூக்கு போட்டுக்கலான்னு சுருக்கு கவரை போட்டு இருக்குவான். இருக்கும்போது கண்ணன் அங்கே இருப்பான்.
அப்போ மனிதனுக்குள்ள கடவுள் வாழ்ந்துன்னுக்குறான். அதனாலதான் மனிதனால எல்லாமே சாதிக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது. மற்ற மிருகத்தால அது உயிர் மட்டும்தான் வாழ முடியும், உலகத்துல எந்த சாதனையும் செய்ய முடியாது. ஆனா மனித உலகம் ஃபுல்லா சாதனை செய்துன்னுக்குறான். ஆனா இந்த சாதனைகள் செய்யறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அந்த சாதனையோடு சேர்த்து வேதனையை உண்டாக்குறாங்க பாரு, அது துக்ககரமான விஷயம். மனித வாழ்க்கையே அமைதியில வாழணும்னு நினைக்கிறோம். ஒருத்தனை ஒருத்தன் அபகரிச்சு வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்தி வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு வாழக்கூடாது. எல்லோரும் உலகத்துல உயிரோட இறைவனுடைய கருணையால நம்மெல்லாம் உருவாயிருக்கிறோம். அந்த இறைவனுடைய கருணையாலே எல்லாரையும் இறைவனாவே நம்ம பார்த்தோம்னா அந்த வேற்றுமை வராது. ஆனா நம்மளை மட்டும் உயர்ந்தவனாகவும் மற்றவனெல்லாம் தாழ்ந்தவனாகவும் நினைக்கும் போது தான் அந்த வேற்றுமையே வருது. அதனால தான் நான் இந்த ஆசிரமத்தை சொல்றது, இங்க யாரும் உயர்ந்தவனே கிடையாது, என்னோட சேர்த்து தான் சொல்றேன். இங்க யாரும் தாழ்ந்தவனே கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி சமந்தான். ஏழை பணக்காரன், ஜாதி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இங்க கிடையாது. ஏன்னா ஒரு தெய்வ வழிபாட்டில் இருக்கும்போது அவனுக்கு வேற்றுமை உண்டாகக்கூடாது. உண்டாச்சுனாவே அங்க தெய்வ வழிபாடு நடக்காது, அந்த வேற்றுமை தான் நடக்கும். அதனால வேற்றுமையை மனித மனசுல இருந்து கலைஞ்சிடுங்க, ஒற்றுமையை தேடுங்க, அன்போட வாழுங்க, ஆண்டவனை அரவணைச்சு போங்க. ஆண்டவன் கடவுள்ன்ற ஒருத்தன் இல்லைன்னு சொன்னா மனிதன்ற ஒருத்தன் இருக்க மாட்டான். அதனால கடவுள் வாழணும். கடவுள் வாழும் போது தான் நம்ம வாழ்வோம், நம்ம வாழும் போது தான் உலகம் செழிக்கும். அதனால அமைதியோட வாழ கத்துங்க, ஆரவாரத்தை மறந்துடுங்க, அமைதியா மனசுல கடவுளை தேடுங்க. இதை சிவவாக்கியர் சொல்றாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. கடவுளை தேடி காடு மலையெல்லாம் சுத்தி செத்து போனோம் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாதுடா. அவ்வளோ பேர் சுத்தி செத்து போட்டான், கடவுளை பார்க்கவே இல்லைடான். சரி சாமி, கடவுளை பார்க்கல, அப்ப பார்க்கறது என்னதான் வழி அப்படின்னா சொல்றார், ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மைன்றது. கடவுளை முனுக்குள்ளவே தேடுறா, கண்டுபிடிச்சிடலாம் நீ. ஆனா ஊரெல்லாம் தேடினா அட்ரஸா கொடுத்துக்குது கடவுளுக்கு, இங்க இந்த ஊர்ல இருக்கிறேன் இந்த கோயில்ல இருக்கிறேன்ட்டு கண்டுபிடிக்கவே முடியாத தேடி செத்து போனுவேன். நமக்குள்ள ஒரு பெருஞ்சோதி எரிஞ்சுக்கின்னு இருக்குது, அந்த ஜோதியை பாருங்க, அதுதான் மோட்ச வீடு, அதுதான் மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு எல்லா மகான்களும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதன்படி நம்ம நடந்தோம்னா நம்மளை நம்ம அறியலாம். மனிதன், நான் கிளாஸ்ல அதிகமாக பேசுறத கடவுளை பற்றி நான் பேச மாட்டேன். மனுஷனை பற்றியும் மனுஷனுடைய மனசை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் தான் நான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறை, அவரை பற்றி பேசி என்ன சாதிக்க போகிறோம், அவருக்கு என்ன இல்லை, பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, சோறு இல்லையா, ஊடு இல்லையா, எல்லாமே உலகத்தில் அவன் தேவா இருக்குது.
நம்மளும் அவனுக்காகவே இருக்கிறோம். அப்புறம் அவனை பற்றியே பேசி என்ன சாதிக்க போகிறோம்? ஆனால் இந்த பாழா போன மனம் வெம்பி வெதும்பி போயிருக்குது, இது சீர்படாத இருக்குது. அதனால மனசை பற்றி பேசுங்க, மனுஷனை பற்றி பேசுங்க, வாழ்க்கையை பற்றி பேசுங்க, அப்புறம் கடவுளை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறேன். கடவுள் வழிபாட்டில் வேற்றுமையே கிடையாது. உன் கடவுள் உயர்ந்தது, என் கடவுள் உயர்ந்தது, எந்த கடவுளும் உயர்ந்தது இல்லை. எல்லா கடவுளுன்ற பேரே உயர்ந்த பேர் தான். கடவுளுக்கு அடுத்தபடியாக வாழறவன் உலகத்திலேயே மனிதன் தான். இந்த மனிதனால மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். அந்த அடையறதுக்கு தான் இங்கே வழி சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இதை சீரான முறையில் உபதேசம் வாங்குறதாலேயோ இல்லை இங்கே வர்றதாலேயோ ஒன்றும் சாதிச்சிட முடியாது. இங்கே வாங்குற பாடத்தை நீங்கள் முறையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனதிடமாயிடும். எந்த மனக்கவலையிலேருந்தும் வெளியே வருவீங்க. எந்த துக்கமும் உங்களை தாக்காது. பயம்ன்றது அறியாமல் போயிடுவீங்க. இதெல்லாம் இந்த பாடத்தினுடைய வலிமை. இது இதெல்லாம் நம்ம ம பின்னாடி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிடும், நம்ம பயப்படுவோம், வாழ்க்கையில் நடுக்கம் வந்துடும் அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு முன்னாடியாகவே இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சீரான முறையில் பயன்படுத்திக்கணும்னா நம்ம சரியான முறையில் வாழலாம், தைரியமாக வாழலாம். யாரையும் தாழ்த்தி வாழாதீங்க, யாரையும் உயர்த்தி வாழாதீங்க. ஒருத்தனை நீங்கள் எப்போ உயர்த்துறீங்களோ அப்போ இன்னொருத்தனை தாழ்த்திடுவீங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்போ யாருக்கும் யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாருக்கும் யாரும் தாழ்ந்தவன், எல்லாம் சமம். இறைவனுடைய படைப்பு எல்லாம் சமமாக படைச்சிருக்கிறான். ஒருத்தன் இன்னைக்கு பணக்காரனா இருப்பான், நாளைக்கு அவன் பிச்சைக்காரன் ஆயிடுவான், பிச்சைக்காரன் பணக்காரன் ஆயிடுவான். இது உலக சுழற்சி. இந்த சுழற்சியில வாழுற மனிதர்கள் ஒரே மாதிரி மனமானோடு இருந்தோம்னா அமைதி கிடைக்கும். அமைதியோடு வாழுங்க. அதுதான் ஆண்டவனுடைய வழிபாடு.
காயாபுரி கோட்டை சதமல்ல என்றுணர்த்திய குருவே போற்றி.
ஆமாம், காயாபுரி கோட்டை.
அப்படின்னா என்ன சாமி?
என்ன சாமி? இந்த கோட்டை தான் பெரிய கோட்டை, தான் காயாபுரி கோட்டை.
நம்ம உடம்பு.
ஆமாம், ஏன் காயம்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன புரியா கோட்டைனா அதில் ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்று அழியக்கூடிய ஒரு பொருள் இருக்குது, ஒன்று அழியாத புரி கோட்டைன்னு ஒன்று இருக்குது. அதான் என்னது? புரியட்ட காயம். அழிஞ்சு போயிருக்கிறது காயம், அதில் காயா புரி கோட்டைன்றது புரியட்ட காயம். அழியதும் ஒன்று இருக்குது, அழியாத ஒரு கோட்டையும் ஒன்று இருக்குது. சரிங்களா? அப்போது நாம் இங்கே செய்யக்கூடியதெல்லாம் உடம்புன்றது இந்த மண்ணில் விழுந்து அழிஞ்சு போயிடும். ஆனால் இந்த ம இந்த உடம்பையும் மனசையும் வச்சு ஏதோ ஒன்று செய்து உள்ள ஒரு பொருள் இது எங்குதுன்னா இதுக்கு சாட்சி, இதுக்கு சக்தி எங்கேருந்து வருதுன்னா புரியட்ட காயம் அப்படின்ற ஒரு பொருளிலிருந்து தான் வருது. அப்போ நம்ம செய்யக்கூடிய எல்லாம் எங்கே போய் பதிவாகுதுன்னா அந்த புரியட்ட காயன்ற ஒரு சட்டை, இது மேல் சட்டை, இது இங்கேயே விட்டுடுவோம். ஆனால் அந்த புரியட்ட காயன்றதுல நம்ம பூசினது எல்லாமே எல்லா பிறவிக்கும் வரும். அது ஒரு நாயாக எடுத்தாலும் உள்ளே போய் பூந்துடும். ஏன்னா அது அந்த மாதிரி சட்டை.
சிவாஜியை பற்றி சொல்லுவாங்க, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா நடிக்கிறாருப்பா அப்படின்ற மாதிரி நடிகர் திலகன்னுவாங்க.
ஆமா.
எதை போட்டாலும் அதுவாகவே மாறிடுற மாதிரி இந்த புரியட்டம் காயன்றது எதுக்குள்ள வேணா பூந்துக்கும், அவ்வளோ சக்தி உள்ள ஒரு சட்டை உள்ள இருக்கு. அதுதாங்க சொல்ல, காயா புரி கோட்டை எதுவென்று உணர வைத்த குருவே போற்றி. அப்ப நீ மேல் சட்டையை பார்க்காதப்பா, இது இங்கேயே போயிடும், இது ஒன்றும் நய பேசப்படுறதில்ல. ஆனா உள் நீ பண்றது எல்லாமே உள்ள ஒரு சட்டையில பதிவாகுது, அது பேர் என்னது? புரியட்ட காயம். இந்த ரெண்டுத்துக்குமான உணர்வு உண்மை புரிஞ்சிச்சுன்னா நீங்க தப்பு தண்டாவே பண்ண மாட்டேன். அதானே சாமி? இது போய் உள்ள எங்கேயோ ஒன்று ரெக்கார்ட் ஆகுது, அந்த ரெக்கார்டை வச்சு தான் எனக்கு ஒரு பிறவி கொடுப்பானா, நான் தப்பு பண்ணுவேனா? பண்ணவே மாட்டேன். அப்போ அந்த உண்மை புரியாமல் தப்பு பண்ணுறோம், உண்மை புரிஞ்சா பண்ண மாட்டோம். அதுதான்.
அடுத்தது சாமி, காசினியும் காஞ்சனமும் நிலையற்றதென உணர்த்திய குருவே போற்றி.
ஆமாம்,
இதுக்கு என்ன அர்த்தம் சாமி?
காசினினா இந்த உலகமா நம்மளை எது மயக்கி வச்சுக்குதுன்னா இந்த உலகம் மயக்கி வச்சுக்குது. இந்த உலகம்னு ஒன்று இல்லைன்னா நம்ம மயங்கத்துக்கான பொருளே இல்லை. காஞ்சனம் அப்படின்னா அழகு. அழகுன்னு நம்ம எதை வேணா சொல்லலாம், பொன் பொருள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அழகு தேவைப்படுது. ஒரு சிலருக்கு செல்வம் தான் சேர்க்கறது வாழ்நாள் குறி. அவன் சாவர வரைக்கும் செல்வத்தை சேர்த்துட்டு செத்து போயிடுவான். சேர்த்த செல்வம் ஏதாவது பயன் தருமானா பயன் தராது. அந்த மாதிரி இங்கே கிடைக்கக்கூடிய காஞ்சனம் அப்படின்னா அழகு.
ம்.
எது எப்படி எதுக்காக சொன்னாங்கன்னா, ஏதோ ஒன்றத்துல ஒரு தாள் மயங்கியிருப்பான். இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், அதில் அந்த அம்மா குறியா இருப்பாங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்கும், நான் அதில் குறியா இருப்பேன். இந்த இந்த மயக்க வச்சுக்குது இல்லையா ஆசை, இந்த ஒரு மயக்கம், அந்த மயக்கத்துக்கு தான் காஞ்சனம்.
காஞ்ச
ஒரு அழகு ஏதோ ஒன்றை காட்டி என்னை அப்படியே கட்டி போட்டு வச்சுக்குது. எதை நான் எதில் மயங்கணும் அதை காட்டி என்னை கட்டி வைக்குது, அது காஞ்சனம். அப்போ காசினா உலகம், காஞ்சனம்னா அழகு.
அழகு.
நான் எதில் மயங்கணும் அதில் காட்டி நம்மளை அங்கேயே நிற்க வைக்குது. சரிங்களா? ஐயாவோட ஸ்பீச்சை கேட்டு எவ்வளோ பேர் இங்கே வந்தாங்க?
ஆமாம்.
லட்சக்கணக்கான பேர் கேட்குறாங்க. லட்சக்கணக்கான பேர் வந்துட்டாங்க, வரல, யாரோ கொஞ்சம் பேர் தான் வராங்க. அப்போ மயக்கி யாரோ வச்சுக்கிட்டாங்க. என்ன பேச்சு கேட்டாலும் ஆக அருமையாக பேசுறேன்ட்டு போயின்னு இருக்கிறாங்க. அப்போ ஏன் அங்கே ம எங்களை மயங்கி நிற்கிறாங்கன்னா, இந்த காசினியும் காஞ்சனமும் இது ரெண்டும் அவளை மயக்கி அங்கேயே வச்சுக்குது, இங்கே வர விடாம பண்ணி வச்சுக்குது. அதுதான் சொல்கிறேன்.
கணக்களிறு அளித்த குருவே போற்றி.
ஆ
கணக்களிறு கணக்களிறு அளித்த குருவே போற்றி.
ஆமாம், காண களிறு அழித்த குருவே போற்றி.
சரி.
காண களிறுன்றது ஆணவமா?
ஆணவம்.
ஆணவம் அதாவது யானை. அதுதான் சொல்லுவாங்க சிவபெருமானு, ஆடு காட்டி வே யானையை அகப்படுத்தும், ஆடு காட்டி வேங்கையை அகப்படுத்தும் போல், கோடு காட்டி யானையை கொன்றுரைத்து கொற்றவா. முன்னாடி சிவபெருமானு தில்லைவனத்தில் த முனிவர்கள் என்ன பண்ணாங்க, தான் என்று ஆணவத்தில் ஆயிடுச்சான். தன்னை மீறி ஒரு சக்தியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி உச்சாடனம் பண்ணி இந்த அவங்களால எதை வேணா செய்ய முடியும், எந்த பொருளை வேணா வர வைக்க முடியும், எந்த பொருளை வேணா அனு காலி பண்ண முடியும். அவ்வளோ பெரிய சக்தி வந்தவொடனே தனக்கு மேலே ஒரு சக்தின்றதை மறந்துட்டாங்க. இங்கே என்னால் எதை வேணா செய்ய முடியும், நான் எதை வேணா படைப்பேன், எதை வேணா அழிப்பேன் அப்படின்ற ஒரு ஒரு வந்துச்சு அவங்களுக்கு ஆணவம். அப்போ இந்த ஆணவத்தை நான் அழிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, சிவபெருமான பிச்சாடனராக வர்றாரு. பிச்சாடனராக வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்களோட பொண்டாட்டிங்களாம் அவரோட அழகுல மயங்கிறாங்க.
ஏற்கனவே உங்களுக்கு ஆணவம் ஜாஸ்தி, இவங்களோட பொண்டாட்டியெல்லாம் கூட போனால் இன்னும் எப்படி இருக்கும் பாருங்க. விட்டுருவாங்களா சும்மா? விடவே மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு யானை யானை வடிவத்தில் அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும், அந்த பிச்சைக்காரன் என் பொண்டாட்டியெல்லாம் மயக்கி கூட்டு போயிட்டான் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, யானை வடிவத்தில் அனுப்புகிறாங்க. எது அவங்களோட ஆணவம் யானை வடிவம் போகுது. சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அந்த யானை என்ன பண்ணுற, தோலா உரிச்சு இடுப்பில் கட்டிக்கிறார். அந்த மாதிரி நமக்கும் ஆணவன்றதை இறை இறைவன்கிட்டையும் குருக்கிட்டையும் சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நம்ம இயல்பாக மாறிடுவோம். அதான் அந்த ஆணக்களிறு எதுன்னா அந்த ஆணவம் நமக்குள்ளே இருக்குது.
ஆ
எப்படி இருக்குதுன்னா யானை மாதிரி இல்லை, களிறு ஆனால் சின்னதாக இருக்குது இருக்குது. ஏன்னா நமக்கே தெரியல, யானை மாதிரி இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும், ஓ நம்ம ஆணவத்தில் ஆறோன்னு.
தெரியுது.
ஆனால் ஆணவத்தில் ஆறோம் யாருக்காவது ஆணவம் வந்து தெரியுமா? தெரியவே தெரியாது. ஏன்? அது அடக்கமாக இருக்குது. அதான் காணக்களிறு.
காணக்களிறு.